ஜல்லிக்கட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளும் காளைகளுக்கான அந்த முன்பதிவு ஜனவரி பத்து பதினோராம் தேதிகளில் டோக்கன் வழங்கப்படும் என தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. மதுரை அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்கும் மாடுபிடி வீரர்கள் காளைகளுக்கான டோக்கன் வழங்கும் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி பத்து பதினோராம் தேதிகளில் காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கு முன்பதிவு செய்யப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. Madurai dot N I C dot I N என்ற இணையதளத்தில் காளைகள் மாடுபிடி வீரர்கள் முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். மதுரை அவனியாபுரம், அலங்காநல்லூர், பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பங்கேற்கும் காளைகள் மாடுபிடி வீரர்களுக்கான முன்பதிவு செய்வதற்கான இணையதளம் தற்போது வெளியாகி இருக்கிறது. தேதி ஜனவரி பத்து பதினோராம் தேதிகளில் முன்பதிவு செய்வதற்கான டோக்கன் விநியோகிக்கப்படும் என்றும் அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.